எபிசோட் அறுபத்தி ஐந்து. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். வர்ணிகாவிடம் பேசிவிட்டு இலக்கியா போன பின் புதிதாக கவலை வந்து மேலும் அவளை ஒட்டிக்கொண்டது. பில்லோவை தருணிடம் கொடுத்துவிட்டு எதுவும் பேசாமல் வேக வேகமாக ரூமுக்கு போனாள். அட்டண்டர் பெட்டில் உட்கார்ந்தால் அவள் கண்கள் இதற்கும் அதற்குமாக உருண்டது. தேவ், தேவ் என்று இலக்கியா தேவை கூப்பிட்டது வர்ணிகாவின் காதுகளில் ஒலித்தது. தேவின் பார்வையை தனக்குள் ஓடவிட்டாள். எனக்கு மெசேஜ் அனுப்பினது இவனா இருக்குமா? மனம் தன்னால் அசை போட்டது. இவன் பார்வையே சரியில்லை, கண்டிப்பா இவனா தான் இருக்கும். இல்லைன்னா இலக்கியா இவ்வளவு தூரம் சொல்லியும் ஏன் மேல வரணும்? வரது மட்டும் இல்லாம ஏன் ஒளிஞ்சிருந்து என்ன பார்க்கணும்? இத தருண் கிட்ட சொல்லலாமா வேண்டவா? வேண்டாம், அவசரப்படாத என்றது அவளின் மனம். இதையே யோசித்தபடியே படுத்தாள். படுத்தவள் அப்படியே தூங்கியும் போனாள். தேவ் படு வேகமாக பைக்கை ஓட்டினான். வளைந்தும் நெளிந்தும் தன் இருக்கைகளை விட்டு விட்டு தன்னுடைய தலைமுடியை கோதியபடியே பழைய பாடல்களை மனதில் ஓடவிட்டு சத்தமாக பாடியபடியே பைக்கை படு வேகமாக ஓட்டினான். அவன் கண்களில் அத்தனை ஒரு பிரகாசம், அவன் மனதில் எண்ணற்ற ஆனந்தம். அவன் ஆனந்தத்திற்கு அளவேது? சீறி பாய்ந்தது அவன் பைக். தருணுக்கு தூக்கம் வர மறுத்தது. வர்ணிகா இலக்கியாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஏதோ டிஸ்டர்ப் ஆகி இருக்கா என்பது மட்டும் அவனுக்கு தோன்றியது. இலக்கியாவை பார்த்ததுக்கு அப்புறமா இல்ல அந்த தேவ பார்த்ததுனாலயா? கண்டிப்பா தேவாதான் இருக்கணும். இல்லைன்னா எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு அப்புறம் அவ டிஸ்டர்ப் ஆகணும்? அப்பனா தேவ் வர்ணிகா கிட்ட ஏதோ சேட்டை பண்ணி இருக்கணும். இல்லைன்னா எதுக்கு அவ அப்படி ஆகணும்? அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் இலக்கியாவுக்கும் தெரிஞ்சு இருக்கணும். இலக்கியா தேவுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கணும். வர்ணிகாவுக்கு தேவ பிடிக்கலன்னு தெரிஞ்சும் இலக்கியா அவனை கூட்டி வந்து இருக்கணும். மணி பன்னெண்டு ஆகுது. இல்லைன்னா இந்த விஷயத்த பத்தி கால் போட்டு இலக்கியா கிட்ட பேசலாம். தூக்கம் வராமல் இதையே எண்ணி எண்ணி புரண்டு புரண்டு படுத்தான். உம் என்னை பார்த்து சந்தோஷப்பட்டவ என்னை கட்டிப்பிடிச்சு அவளோட உணர்வை மொத்தமா என்கிட்ட கொட்டினவ திடீர்னு இப்படி முகத்தை பார்க்காம பில்லோவை கொடுத்துட்டு பேசாம போறானா? கண்டிப்பா இந்த தேவ் என்னத்தையாவது செஞ்சு இருக்கணும். இதற்கு மேல் படுக்க முடியாதவனாய் அங்கிருந்து எழுந்து படிக்கட்டில் இறங்கினான். ஆங்காங்கே பேஷண்ட் உறவினர்கள் அசந்து தூங்கி கிடந்தார்கள். எல்லா இடமும் வெளிச்சமும் இருளுமாக சூழ்ந்து இருந்தது. ஹாஸ்பிட்டல் முழுவதும் ஒரு நிசப்தம் ஒலித்தது. அவன் படிக்கட்டில் இறங்கும் சத்தம் மட்டும் அவனுக்கே கேட்டது. வேக வேகமாக இறங்கினான். வெளியே வந்தான். நடந்தான். மெயின் ரோட்டில் நின்றான்.
இதற்கும் அதற்கும் பார்த்தான். பனி லேசாக தூவ ஆரம்பித்தது. சில்லென்ற காற்று அவன் உடலை சிலிர்க்க செய்து சென்றது. தன் விரல்களால் தலையை கோதினான். ஊரே நிசப்தமாக இருந்தது. தெருநாய்க்கள் குலைக்கும் சத்தம் மட்டும் அவன் காதுகளில் கேட்டது. லாரிகளும் ட்ரங்க் வண்டிகள் மட்டுமே அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை அவனை கடந்து சென்றது. சீறி பாய்ந்த பைக்கின் வேகத்தை மெல்லென குறைத்தான் தேவ். அவன் வர்ணிகா இருக்கும் ஹாஸ்பிட்டலை முத்தமிட்டு செல்ல அவனுடைய மனம் ஏங்கி தவித்தது. கிர் என்ற சத்தத்துடன் வண்டியை திருப்பினான். வேகம் எடுத்தான். ஹாஸ்பிட்டலை அடைந்தான். படு வேகமாக பைக் செல்ல தன் முடியை கோதி விடுவதற்காக பைக்கின் த்ரோட்டலை வேகம் கொடுத்து விட்டு தன் இரு கைகளையும் த்ரோட்டலில் இருந்து எடுத்து தலையை கோதிவிட்டபடியே சென்றான். தருணுக்கு டீ குடிக்கலாம் போல் தோன்ற டீ கடை ஏதேனும் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக ரோட்டை கிராஸ் செய்ய மின்னலென பாய்ந்து வந்த பைக் படு வேகமாக மோத தேவ் தன்னுடைய பேலன்ஸை இழக்க இருவரும் இரு வேறு திசையில் தூக்கி எறியப்பட பயத்தில் தான் படித்திருந்த புக்கை தூக்கி எறிந்தாள் பார். பார்வின் கைகள் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தது. மொபைல் ஒலிக்க மேலும் அவள் கைகள் நடுங்க திடுக்கிட்டவளாய் அதிர்ந்தாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.